எஸ்பி படி வணக்கங்கள். இவர் என்னோட நண்பர், அப்படிதானே? ஆக்சுவலா எனக்கு ஒரு பெரிய விஷயம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம்
அது பயங்கர வேல்யூவான ஒரு விஷயம். ஐயா எந்த ஊர்ல இருந்து வரீங்க? என்ன வேலைகள் செஞ்சுட்டு இருக்கீங்க?
பழனித்தாங்க.
ஆ.
பக்கத்தில் மூணு கிலோமீட்டர் இருக்கும். அங்கேருந்து நாங்கள் வர்றோம். இப்படி பையனுக்கு உதவி தேவைன்னா தர்றாங்க, அதான் வாங்க முடியும்.
ம். என்ன வேலை செய்றீங்க?
நாங்கள் கூலி வேலை சார், முந்நூறு வெட்டி.
முள் வெட்டுறது கஷ்டமா ஈஸி அதை பத்தி அதை பத்தி எல்லாம் சொல்லுங்க.
கஷ்டம் தான்
என்ன மாதிரி பிரச்சனைகள் அங்க எதிர்கொள்வீங்க முள் வெ-
அதில் பட்டால் ரத்தம் வரும்.
ஆ.
ஓரளவுக்கு பட்டுச்சுன்னா அப்படியே சரி பண்ணிக்கலாம்.
ஆ.
ரொம்ப அளவுக்கு மீறி பட்டுச்சுன்னா வேலையே செய்ய முடியாது.
ஓ.
அந்த அளவுக்கு ஒரு ப- இந்த நரம், இந்த நரம்பெல்லாம் பட்டுச்சுன்னா எந்த வேலையும் செய்ய முடியாது. அப்படியே வீட்டுக்கார வேண்டியதான். ஒரு நாலு நாள், அஞ்சு நாள் ஆச்சு, நான் பத்து நாள் ஆச்சு, அது சொல்ல முடியாது. போக போக தான் சரியாகும். அப்புறம்
இது எத்தனை வருஷமா செய்வீங்க? என்னென்ன கஷ்ட நஷ்டங்கள் அதில் அனுபவிப்பீங்க?
இதில் வந்து எங்களுக்கு வேற வழி இல்லாமல் தான் இதை செஞ்சுட்டு இருக்கோம். வேற வழியில் பொழப்பு ஓட்டுறதுக்கு வழியும் இல்லை. அதனால தான் நாங்கள் செய்கிறோம். வேற அவங்க புள்ள குட்டி வளர்க்கணும், நம்ம இருந்து ஒரு இது விட்டுட்டு அடுத்த தொழிலுக்கு போய் நம்ம என்ன பத்து ரூபா வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை இல்லை எங்களுக்கு. அதனால செஞ்சதை அப்படியே செஞ்சுருக்கோம்.
ஆ, இது எத்தனை வருஷமா செய்றீங்க? எவ்வளவு பேர் அங்க ஊர்ல செய்வாங்க? இதை வச்சு என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அந்த முள்ளெல்லாம் வச்சு என்ன பண்ணுவாங்க?
அதெல்லாம் அந்த க- கறி போதுங்க. பையில இருந்து நாவ செய்கிறாங்களா சரிங்க, அதுக்கெல்லாம் அனுப்புகிறாங்க.
வேற?
அதுக்கு அனுப்புகிறாங்க. இப்போ அந்த க பத்தி குச்சி கணுக்கா போகுது, பத்தி குச்சி செய்கிறாங்க. அது கொண்டு கம்மியில் கொடுத்துருவாங்க அவங்க வியாபாரி. இப்படி போயிட்டு இருக்காங்க.
பத்திக்குச்சி சாம்பிராணி எல்லாம்.
ம்.
அது போ- போயிருங்க. அது நம்ம நேரடியாக கொண்டு போக முடியாது. அந்த அளவுக்கு அவங்க அதெல்லாம் அவங்க பிடிச்சி ஒரு வியாபாரி இருக்காங்க, அவங்க பிடிச்சி கொண்டு மொத்தமாக கொண்டு போவாங்க.
சரி, இப்போ அந்த முள்ளு வெட்டும் பொழுது பயங்கர வெயில் இருக்கும்.
ஆ வெயில் தாங்க, வெயில் தாங்க முடியாது இப்போல்லாம் தாங்க முடியாது.
ஆ ஐ- ஆ, வெ-
செத்த நேரம் இப்படி மரம் வந்தால் வெயில் முன்னாடி இருக்க பக்கம் இந்த வருஷமாக வெட்டுறது. பொழுது இங்கே இருக்கா இப்படி மரம் வெட்டுவோம். அப்படிதான் வெட்டிக்கிட்டு இருப்போம். பத்தாளும் வச்சு வெட்டுவோம் ரெண்டு ஆளும் வச்சு வெட்டுவோம், நாங்களாவும் செய்வோம்.
ம்.
அவங்களால முடிஞ்சது பத்தாள் வச்சு வெட்டுறாங்க வெட்டுறாங்க, ஆளாள் வச்சு வெட்டுறாங்க வெட்டுறாங்க. நாங்களாவும் செய்கிற ஆள் இருக்குது.
உங்களுக்கு முள்ளு வெட்டுறதை விட வேற வேலை இல்ல- கிடைக்கலையா?
வேற வேலை எனக்கு போகல இல்லைங்களா? அந்த மாதிரி போகலையே. போய் அதில் பத்து ரூபா ஒரு நாளைக்கு வேலை இருக்கா, மறுநாள் வேலை இருக்காது. அதனால நம்ம வேலை போகணும்னு நம்ம இதே செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
பழகி போச்சு.
இன்னும் பழகி போச்சு நமக்கு. இதை ஒரு என்ன பண்ணுறது அப்படின்னு வேற வேலைக்கு இன்னைக்கு போனோம்னா அந்த காங்கிரீட் வேலை அது இதுன்னு போனோம்னா ரெகுலராக அதெல்லாம் ஒரு நாளைக்கு கிடைக்கும். நாலு நாள் சேர்ந்தா முடிச்சு விட்ருவாங்க. அவங்க மாலை வச்சுக்கிட்டு அந்த பழக்கமும் வேணுங்களா? பழக்கம் அங்கே போய் அங்கே ஒரு திறமை ஒரு பழக்கம் வச்சுக்கிட்டா தான் அது செய்ய முடியும். இல்லைன்னா இங்கேருந்து போகிற ஆளுங்களுக்குள்ளேயே நாலு நாள் ஊட்டி விட்ருவாங்க போகணும்னு விட்டுருவாங்க.
உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க? உங்க குடும்பத்தை பத்தி சொல்லுங்க.
குடும்ப ஒரு இது பெரிய பையன் வந்து இப்போ காலேஜ் படிக்கிறாங்க, இன்ஜினியருக்கு படிக்கிற அந்த இதில் படிக்கிறான். நாமக்கல் நாமக்கல்ல படிக்க வச்சுருக்கேன். இப்போ இந்த பையன் தான் ரெண்டாவது இவ்வளோ தான் பையன்.
இந்த கொடுக்குற பொருள் உங்களுக்கு எப்படி இருக்கு?
கொடுக்குற பொருள் எங்களுக்கு ஒரு உதவியாக கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குது. ஏதோ ஒரு நாளாக தெரியாது இல்லாத நேரத்தில் சாப்பிட்டுக்கிறான் பையன் வச்சு கொடுத்துட்றது பண்ணிக்கிறான். அதெல்லாம் ஒரு உதவியாக தான் தெரியுது எங்களுக்கு. இல்லை அதுக்கு ஒரு ஊரில் பத்து பத்து நாளைக்கு ஓடினாலும் அது ஒரு பெரிய விஷயம்தான்.
இப்போ நீங்க வந்து ம், ஆ, ஒரு முள்ளு வெட்டுறீங்க முள்ளு குத்தும்.
ஆமாம் ஆமாம்
அங்க என்ன மாதிரி எல்லாம் ஊர்வனம் இதெல்லாம் இருக்கும்? என்னென்ன பார்த்துருக்கீங்க உள்ளுக்குள்ளெல்லாம்?
மிருகங்களா? மிருகம்லாம் நம்ம அந்த அளவுக்கு இருக்காதுங்க. முசல் இருக்கும், நரி இருக்கும்.
தேன் கூடு.
அதெல்லாம் சமயத்தில் தான் பார்க்க முடியும், எல்லா நாளும் பார்க்க முடியாது. சில நேரத்தில் போவோம் அஞ்சுல, அதெல்லாம் பார்க்கலாம். வேற என்ன பா- பார்க்க முடியாதுங்க பாம்புலாம் கண்ணில் படாத படுற வேலை இல்லை.
பாம்பு?
ஏதோ ஒரு தாள் எப்போ ஒரு நாளைக்கு பார்க்கலாம்.
ரோட்டில் எங்கள் எப்பயாவது போயிட்டு வரதுக்கு தோப்புல
நிறைய ஏதோ ஒரு நாள் காலையில் குறுக்க போய் பார்த்துருக்கேன். அவ்வளோ இதுதான் அதில் தங்குறதுக்கு வேலை இல்லை. அதெல்லாம் அழிஞ்சு போச்சு இடமெல்லாம்.
ம்.
குறைஞ்சிருச்சு. நிறையலாம் சத்தம் நைட்லாம் ஓட விடுவோம், இப்போ விடுறதே இல்லை.
நம்ம தான் உள்ள விடணும்.
ஆமாம், இப்போ குறைஞ்சிருச்சு.
இனிமேல் நம்ம உள்ள விட்டுறலாம். காலைல எந்திரிச்சு அங்க ஒரு நாலு மூலையில் ஒரு ஆள் இங்கிட்டு ஒரு நாலு பேர் நின்னோம்னா ஓ எப்படி கத்தும்?
அது சரி.
கத்தி பாருங்க, கத்துங்க. எப்படி ஆ?
நமக்கு அதெல்லாம் தெரியாதுங்க.
உனக்கு தெரியாது. இப்போ எனக்கு இப்போ காட்டிடலாம் பாக்ஸை ஓப்பன் பண்றேன் வாவ் என்ன பார்த்தீங்களா ஐயா வந்து எனக்காக கொண்டு வந்திருக்கிறாரு.
ஆ. ஆ.
என்ன கொண்டு வந்திருக்கிறாரு? கம்மா கம்மஞ்சோறு எப்படி செய்வீங்க ஐயா?
கம்மஞ்சோறுங்க
நீங்க எப்படி செய்வீங்க?
இது முதல்ல கு- உலக்க உரல் இருக்கு.
ஆ.
குத்துறது குத்திடுறது அரிச்சு போட்டு நல்லா கு- கு- சுங்கெல்லாம் முதல்ல அடைச்சி புடச்சி போடுறது முதல்ல.
ம் ம். ம்.
அடுத்த கட்டத்துக்கு தண்ணியில் கொட்டுறது தண்ணியை கொட்டி அரிச்சு அரிச்சு போட்டு கு- குத்துறது. குத்தி நல்லா வந்தோடனே மாறி மங்க மா- மாவா வரும். அது என்ன பண்ணுறது? புடைக்கிறது. மாவை தனியாக எடுத்துறது.
பவுட்ரு தனியாக முழுசு முழுசாக இருக்கிறது
தனியாக எடுத்துறது. அதில் அரிசி இருக்கும். அரை அரிசி அரை அரிசி பக்கம் இருக்கணுங்க. அந்த அரிசியை ரொம்ப நேரம் வேக விட்டுறணும். ரொம்ப நேரம் வேக வச்சா அது சோறு மாதிரி மாறிடும். அப்புறம் அந்த கடைசியில் வச்சிருக்க தவிட்ட ஒரு அளவு அரிசி வந்துருச்சா, அதுக்கு மேலே தான் த- போட்டு கொட்டி அப்புறம் வெகு நேரம் வச்சிருக்கணும். புழுங்கணும். கொஞ்ச நேரம் சூட்டை அந்த மாவுல வேணும்ல வச்சிருக்கணும். தண்ணியும் இந்த மாதிரி தண்ணியோட இருக்கும். ரொம்ப தணல்லாம் வேண்டியில்லை. அப்புறம் கம்மியான தணல்ல இருந்தால் போதும். அப்புறம் அப்படின்னு தான் சரியா இருக்கும்.
வாரத்துல எத்தனை நாள் சாப்பிடுவீங்க?
சமயம் அடைச்சா நேரத்தில் நீங்கள் நேரம் தான் குத்துவாங்க. இல்லைன்னா கொஞ்சம் இதுதான்.
வாரத்துல எத்தனை நாள் சாப்பிடுவீங்க?
நான் டெய்லி இருந்தால் விட ம- ம- மத்தியானம்னா இது குடிச்சா நல்லா இருக்கும் எனக்கு.
ம்.
இல்லைன்னு இருக்கு. வேற அது நல்ல சாப்பிட்டோம்னா ஏதோ முடியாதுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கிறதா இல்லாத சாப்பிட்றதா.
கம்மஞ்சோறு கேதி சாப்பிட சில
கம்பு நான் இப்போ வாங்கிட்டு வந்துடுறேன் போயிட்டு.
ஆ
ஆயிடுச்சுன்னா வாங்கிட்டு வந்துடுறேன்.
மண்டியில் இருபது கிலோ முப்பது கிலோ இது மாதிரி
ஐம்பது கிலோ நாற்பது கிலோ வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
ம்.
ஆ, எனக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் நினச்சி கூட பார்க்கல. ஐயா பேர் என்ன சொன்னீங்க?
பேர் செல்வராஜன்.
செல்வராஜ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அழகா அவங்க வீட்டில் செஞ்சதுங்க. வீட்டில் செஞ்சு இந்த காலத்தில் யாருக்கும் செய்யலாம் தெரியாது. உங்களுக்கு தெரியுமாமா?
அதில் என்னென்ன தெரியும்
வாய்ப்பே இல்லை. ஆனால் நான் இப்போ போய் கூழ் தான் குடிச்சிட்டு வந்தேன்.
குடிக்கணுங்களா இதில் போய் தண்ணியில் வேணா இப்போ குடிக்க முடியலன்னா ஒரு உருண்டை கரைச்சிக்கிட்டு மீதி உள்ள தண்ணியில் போட்டு வச்சுக்கிங்கன்னா க- நீரார் தண்ணியில் போட்டிங்கன்னா நல்லது.
ஆமாம், இந்த பக்கத்தில் ஒரு அம்மா போகிறோம் அருமையாக இருக்கும்.
ம் நீரார் தண்ணி நான் போட்டிங்கன்னா கெடாது. சும்மா வச்சிருந்தீங்கன்னா கெடும்.
புரியுது.
கஞ்சி தண்ணி இருக்குல்ல, அந்த கஞ்சியில் போட்டு வச்சுக்கணும். அப்படி வேணும்னா பச்சை தண்ணியில் போட்டால் கிடையாது.
அஞ்சரையும் பண்ணு பச்சை தண்ணி.
ரொம்ப நாள் நாளைக்கு இவ்வளோ தாங்கன்னு என்ன பண்ணுவேன் அந்த நீரார் தண்ணிலாம் போட்டு வைக்கணும்
சந் கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ம்
ரொம்ப நன்றியா.
ம் இது.
ரொம்ப நன்றி. யாரும் இந்த மாதிரியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கலாம் மாட்டாங்க. யாராவது ஒரு அத்தி பூத்தார் போல் நடக்கக்கூடிய விஷயங்கள்
முன்ன பூரா நானும் இது சின்ன வயசுலேருந்து மூணு வேளையும் இதாங்க.
ம்.
மூணு வேளையும் இதாக சாப்பிட்டோம்.
ம்.
இது இல்லைன்னா முருங்கைக்கீரை.
அப்போல்லாம் நெல் கிடைக்காது.
என்னம்மா?
இது சாப்பிடுவாங்க இல்லைன்னா முருங்கை.
முருங்கைக்கீரை முரு- முருங்கைக்கீரை நான் நாலில் மூணுல சாப்பிட்டுட்டே இருப்பேன்.
டெய்லி?
டெய்லியும் கிடைக்கிறப்ப முருங்கைக்கீரை தான் அதையும் சாப்பிடுவேன்.
ஓ.
அது சாப்பிட்டா மக்கானம் நல்லா இருக்கு.
ஓ.
அந்த மாத்தம் தெரியுது எனக்கு உடம்பு.
ஐயாவுக்கு என்ன வயசு ஆகுது?
வயசு ஐம்பத்தி ஏழு இருக்கும்.
ஐம்பத்தி
ஏழு.
சின்ன வயசு தான்.
அதான் ஐம்பத்தி ஏழு இருக்கும், அவ்வளோதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது இருக்கு ஆதாரத்தில்.
ஓ.
அந்த கணக்கு தானே இருக்கும் இல்லை புரியுங்களா
இல்லை இல்லை, இருக்கு. பரவாயில்ல பரவாயில்ல. சரி, ரொம்ப சந்தோஷம்.
சரி.
நன்றி.